ஹாய், இப்போ மாம்பழத்தை வச்சு ஐஸ்கிரீம் செய்ய போகிறேன். நான் வந்து நல்லா பழுத்த மாம்பழமாக மூணு எடுத்திருக்கேன். இது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். மாம்பழத்தை வந்து நல்லா கட் பண்ணிட்டேன். பெருசு பெருசாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை, நம்ம மிக்சியில் போட்டு நல்லா நைஸாக அரைக்க தான் போகிறோம். இப்போ ஒரு மிக்சியில் போட்டுறேன். அடுத்தது ஃப்ரெஷ் க்ரீம் சேர்த்துக்கிறேன். நீங்கள் வேணால் ஃப்ரெஷ் க்ரீம் இல்லைன்னா நல்லா பால் பாலை வந்து நல்லா காய்ச்சி பாலையும் நம்ம சேர்க்கலாம். பால் பால் ஆடை இருக்கு இல்லையா, அதையும் நம்ம சேர்க்கலாம். நான் வந்து ஃப்ரெஷ் க்ரீம் சேர்த்துக்கிறேன். அடுத்தது மில்க் மேட் சேர்த்துக்கிறேன். நீங்கள் வேணால் சுகர் கூட நம்ம சேர்த்துக்கலாம். ஃப்ரெ ஃப்ரெஷ் க்ரீமு மில்க் மேட்லாம் சேர்த்தோம்னா நல்லா ஐஸ்கிரீம் வந்து நல்லா க்ரீமியாக நல்லாயிருக்கும். இப்போ எல்லாத்தையும் நல்லா நைஸாக அரைச்சிட்டு காமிக்கிறேன். மாம்பழத்தை நல்லா நைஸாக அரைச்சிட்டேன். இந்த மாதிரி நல்லா நைஸாக இருக்கணும். அப்போ தான் நல்லா க்ரீமியாக ஐஸ்கிரீம் நல்லாயிருக்கும். இப்போ வந்து இதை ஒரு பவுலில் வந்து மாற்றிடலாம். இது வந்து நம்ம அப்படியேவும் நம்ம ஐஸ்கிரீம் பண்ணலாம். நான் வந்து கொஞ்சம் இந்த மாதிரி மாம்பழத்தை நல்லா பழுத்த மாம்பழமாக இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து இதில் நான் சேர்த்துக்கிறேன். நீங்கள் வேணால் பாதாம், பிஸ்தா, ட்ரை கிரேப்ஸ் இதெல்லாம் போட்டு அதையும் நம்ம ஃப்ரீசரில் இது கூட மிக்ஸ் பண்ணி அப்படியே நம்ம பண்ணலாம். நான் வந்து மாம்பழம் சேர்த்துக்கிறேன். ரொம்ப அதிகமாக சேர்க்கக்கூடாது. சாப்பிடும்போது இதில் ஒன்று ரெண்டு வாயில் படுற மாதிரி இருக்கணும். இதை வந்து லைட்டாக அப்படி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப மிக்ஸ் பண்ணது வேணாம், ஏன்னா மாம்பழம் ரொம்ப பழுத்த மாம்பழமான்ற இருக்கிறதால உடஞ்சிரும். லேசாக அப்படி மிக்ஸ் பண்ணி ஃப்ரீசரில் வச்சிடலாம். நல்லா ஒரு அஞ்சு ஆறு மணி நேரம் நல்லா ஃப்ரீசரில் இருக்கணும். அப்போ தான் நல்லா செட் ஆகும். ஃப்ரீசரில் வச்சுட்டு செட் ஆன பிறகு காமிக்கிறேன். ஐஸ்கிரீம் வந்து இப்போ நான் ஃப்ரீசர்லேருந்து எடுத்துட்டேன். இது ஐஸ்கிரீம் ரெடி ஆகிறதுக்கு எனக்கு வந்து ஒரு அஞ்சு மணி நேரம் ஆச்சு. ஓப்பன் பண்ணிடலாம்.
பாருங்கள், கலர் நல்லா சூப்பராக இருக்குது. இதில் வேணால் நீங்கள் இன்னும் கலருக்காக குங்குமப்பூ கூட நம்ம இதில் போட்டு மிக்சியில் கொஞ்சம் ப கொஞ்சம் நேரம் குங்குமப்பூவை வந்து பாலில் கொஞ்சம் நல்லா வெந்த பிறகு நம்ம இந்த மாம்பழத்தெல்லாம் அரைக்கிறோம் இல்லையா, அப்போவே நம்ம இதில் குங்குமப்பூவையும் ஆட் பண்ணி அரைச்சிட்டோம்னா இன்னும் கொ இன்னும் கூடவே கொஞ்சம் ரிச்சான கலரில் இருக்கும். நான் எந்த கலருமே சேர்க்கல. இப்போ இதை எடுத்துடலாம். இப்போ ஐஸ்கிரீம் ரெடி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் வேணால் நம்ம க ஹர்ஷீஸ் கூட நம்ம இது குழந்தைங்களுக்கு கொடுக்கணுன்னா கொஞ்சம் ஹர்ஷீஸ்லாம் கொஞ்சம் டெக்கரேஷன் பண்ணி கொடுத்தோம்னா கொஞ்சம் என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. பாய்.